இன்னைக்கு காலகட்டத்தில் ஒரு அஞ்சாறு ஃப்ரெண்ட்ஸ் ஒன்றா சேர்ந்து பேசினாங்க அப்படின்னா அதில் அட்லீஸ்ட் ரெண்டு பேராவது இந்த கிரிப்டோ கரன்சின்ற டாப்பிக்கை பற்றி கண்டிப்பாக பேசுவாங்க. அந்த அளவுக்கு இந்த கிரிப்டோ கரன்சின்ற மேட்டர் இன்னைக்கு ரொம்ப பாப்புலர் ஆயிருக்கு. நிறைய பேருக்கு ஆல்ரெடி கிரிப்டோ கரன்சினா என்னன்னு தெரியும், ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் கிரிப்டோ கரன்சினா என்ன, அதோட ஃபியூச்சர் எப்படி இருக்க போகுது, அட்வான்டேஜஸ் என்ன, டிஸ்அட்வான்டேஜஸ் என்னன்றதை நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு குட்டி கதை ஒன்று பார்க்கலாம். ஒரு ஊரில் அருண், அரவிந்த் அப்படின்னு ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. அதில் அருண்ன்ற பையன் இந்த இயர் ஸ்டார்டிங்ல, அதாவது ஜான்ல கிரிப்டோ கரன்சில ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சான். நெக்ஸ்ட் மந்தே அவன் பணக்காரன் ஆயிட்டான். அவனை பார்த்து அவன் ஃப்ரெண்ட் அரவிந்த் அவனும் கிரிப்டோ கரன்சில ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சான். ஆனா அவன் அடுத்த மாசமே நடுத்தெருவுக்கு வந்துட்டான். இதுதான் Crypto Currency மார்க்கெட்டோட நேச்சர். சரி வாங்க கிரிப்டோ கரன்சினா என்னன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி முதல்ல சின்னதா ஒரு ஹிஸ்டரி பார்த்துடலாம். ஆரம்ப காலகட்டத்தில் மனுஷன் குகையில வாழ்ந்துட்டு இருந்தப்போ அவங்களுக்கு தேவையானதை வாங்க பார்ட்டர் சிஸ்டமை ஃபாலோ பண்ணாங்க. சிம்பிளா சொல்லணும்னா பொருட்களை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தர்கிட்ட 5 ஆப்பிள் இருக்கு அப்படின்னா அதை அவர் கொடுத்துட்டு 5 ஆரஞ்சை வாங்கிப்பாரு. ஆனா இதுல நிறைய ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சு. மொதல் பிரச்சனை பீப்புள் ரிக்குவயர்மெண்ட். அதாவது எனக்கு 5 ஆரஞ்சு தேவைப்படுது, என்கிட்ட 5 ஆப்பிள் ஆல்ரெடி இருக்கு, எனக்கு இந்த 5 ஆப்பிளை கொடுத்துட்டு யார்கிட்ட இருந்தாவது 5 ஆரஞ்சை வாங்கிக்கணும். இப்போ நான் வாங்க போறவர்கிட்ட அவருக்கு ஆப்பிள் தேவைப்பட்டா மட்டும்தான் என்கிட்ட உள்ள ஆப்பிளை வாங்கிட்டு அவர் ஆரஞ்சு தருவார். ஸோ இது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ரெண்டாவது problem, no common measure of value. அதாவது ஒரு ஆப்பிளுக்கு எத்தனை ஆரஞ்சு ஈக்குவல் ஆர் ஒரு ஆரஞ்சுக்கு எத்தனை வாழைப்பழம் ஈக்குவல் அப்படின்றத மெஷர் பண்றது ரொம்ப சிரமமா இருந்துச்சு. அடுத்த ப்ராப்ளம் டிரான்ஸ்போர்டேஷன். எல்லா எக்ஸ்சேஞ்சுக்கும் டிரான்ஸ்போர்டேஷன் ஒரு பெரிய சிக்கலா இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் கிமு 110ல கரன்சி காயின் ஃபார்ம்ல யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்புறம் கிபி 1050ல கோல்டு காயின்ஸை யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்புறம் கிபி 1600ல இருந்து பேப்பர் கரன்சியை பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு நம்ம கரன்சியை பேப்பர் ஃபார்ம்ல யூஸ் பண்றோம், காயின் ஃபார்ம்ல யூஸ் பண்றோம், அது இல்லாம டிஜிட்டல் ஃபார்ம்ல யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். எக்ஸாம்பிளுக்கு ஜிபே, பேடிஎம், அமேசான் பே இந்த மாதிரி நிறைய இருக்கு. இந்த எல்லா கரன்சிஸுமே பேங்கை டிபெண்ட் பண்ணியிருக்கு அண்ட் அந்த பேங்கை கவர்மெண்ட் கண்ட்ரோல் பண்ணுது. இந்த டிஜிட்டல் கரன்சிஸ்லாம் நம்ம ஈஸியாக யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஹோட்டலுக்கு போறோம், நல்லா சாப்பிட்டுட்டு பில் கொடுக்குறப்ப ஆனால் ஜிபே பண்ணிடுறேனா அப்படின்னு சொல்லிட்டு சென்ட் பண்ணதை காமிச்சிட்டு போயிட்டே இருக்கோம். ஆனா இதுல சில இஷ்யூஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நம்ம சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் ஜிபே பண்ண ட்ரை பண்றப்போ அதுல டெக்னிக்கல் இஷ்யூஸ்னால அந்த டிரான்சாக்ஷன் ஃபெயில் ஆக சான்சஸ் இருக்கு. இந்த வீடியோ பார்க்குற நிறைய பேருக்கு இந்த அனுபவம் இருந்திருக்கலாம். இது ஒரு ப்ராப்ளம்னா நம்ம பேங்க்ல உள்ள அமௌண்ட்டை ஹேக்கர்ஸ் ஹேக் பண்ணி எடுத்துற சான்சஸ் இருக்கு. அது இல்லாம நம்ம டெபாசிட் பண்றதுக்கும் சரி வித்ட்ரா பண்றதுக்கும் சரி சர்டன் லிமிட்ஸ் இருக்கு. இதெல்லாம் மாத்த வந்த ஒரு கரன்சி தான் Crypto Currency. ஃபியூச்சர்ல நீங்க யாருக்காச்சும் பணம் அனுப்பணும்னா உங்க Crypto Currency வாலெட் ஆப்பை எடுப்பீங்க, எவ்வளவு அமௌண்ட் சென்ட் பண்ண போறீங்கன்னு போடுவீங்க. சென்ட் கொடுத்ததும் சில செகண்ட்ஸ்ல அது யாருக்கு போகணுமோ அவங்களுக்கு டைரக்டா போயிடும். இதுல டிரான்சாக்ஷன் ஃபெயில் ஆக சான்ஸே கிடையாது. ஏன்னா இதுல பேங்க் தலையிடல் கிடையாது, யாருனாலையும் ஹேக் பண்ண முடியாது. 2018ல 1600 Crypto Currency இருந்தது. அதுல ரொம்ப ஃபேமஸ் ஆனது பிட்காயின், எத்தூரியம், லைட் காயின் இந்த மாதிரி. அதுல இப்ப புதுசா வந்த டாஜ் காயின், ஷிபு இப்படி நிறைய புது காயின் வந்திருக்கு. இன்னும் வந்துட்டே தான் இருக்க போகுது. ஒவ்வொரு காயினும் இவ்வளவுதான் இருக்கணும்ன்ற ஒரு லிமிட் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் பிட்காயின் 21 மில்லியன் தான் இருக்கணும். அதுக்கு மேல புது பிட்காயின் வராது. அப்படி வரணும்னா நிறைய கிரைட்டீரியாஸ் அதை மீட் பண்ணணும். இப்போ கிரிப்டோ கரன்சிஸோட அட்வான்டேஜஸ் என்னன்றதை பார்ப்போம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது இண்டிபெண்டா ஒர்க் ஆகுது. அப்புறம் little or no transaction fee.
அப்புறம் freedom for anyone to use, யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம். அப்புறம் இன்டர்நேஷனல் டிரான்சாக்ஷன்ஸ்லாம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். அதே நேரத்தில் இன்டர்நேஷனல் டிரான்சாக்ஷன்ஸ்க்கு ஃபீ கிடையாது, இல்லை ரொம்ப கம்மியாக இருக்கும். இப்போ நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா அது ரொம்பவே கம்மி. அடுத்து இதோட ஃபியூச்சர் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்ப்போம். 2030ல எல்லா கண்ட்ரிலையும் 25%க்கும் அதிகமாக நேஷனல் கரன்சிஸை இந்த கிரிப்டோ கரன்சிஸ் ரீப்ளேஸ் பண்ண போகுதுன்னு சொல்றாங்க. அடுத்து இப்போவே நிறைய மெர்ச்சன்ட்ஸ் இதை அக்செப்ட் பண்ணிக்க ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. ஃபியூச்சர்ல ஆல்மோஸ்ட் எல்லா மெர்ச்சன்ட்ஸும் இதை அக்செப்ட் பண்ணிப்பாங்க அப்படின்னு நம்பப்படுது. பில்கேட்ஸ் போன்றவங்களாம் நார்மல் கரன்சிஸை விட இந்த கிரிப்டோ கரன்சிஸ் பெட்டர் அப்படின்னு சொல்றாங்க. மோஸ்ட்லி பொதுவாக இருக்கிற ஒரு கமெண்ட் என்ன அப்படின்னா, Crypto Currency வேணும் தான், ஆனால் அதை கவர்மெண்ட் ரெகுலரைஸ் பண்ணணும் அப்படின்றது தான் பொதுவான மக்களுடைய எதிர்பார்ப்பா இருக்கு. இன்னைக்கு இந்தியாவில் நிறைய பேர் இதில் ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் எப்படி ஏர்ன் பண்ணுறது, ஒரு சாதாரண மனுஷனும் எப்படி இன்வெஸ்ட் பண்ணலாம், ஒவ்வொரு காயினும் எப்படி வந்துச்சு, எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிருக்கு, இது எல்லாத்தையும் அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.